அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா ஒரு முறை சொல்லி காமிக்கிறாங்க, நாளை மஹ்ஷருடைய நாளில் உலக மக்கள் அத்தனை பேரும் நிற்பாங்க. அந்த சமயம் ஆதம் நபியை அல்லாஹு தாலா கூப்பிடுவானா. ஆதம் நபியை கூப்பிட்டு, உங்களுடைய சந்ததிகள் தானே, இப்போ ஆதம் நபியுடைய சந்ததிகள் தானே நம்ம எல்லாருமே, அவங்கள உலக மக்கள் அத்தனை பேர்லையும் நரகவாசிகளை தனியாக பிரிச்சுக்கங்க, நரகவாசிகளை நீங்கள் தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுமா. அப்போது ஆதம் நபி கேட்பாங்களாம், யா அல்லாஹ் எனக்கு எப்படி தெரியும் இவங்கெல்லாம் நரகவாசிகள், நான் என்ன கணக்கிடுறது, எப்படி எனக்கு தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் நபி கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, ஒவ்வொரு 1000 பேர்லையும் 999 பேர் நரகவாசிகள் தான், அவங்கள எல்லாரையும் தனியாக பிரிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும்னு ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க. இதை கேட்கும்போது சஹாபாக்களுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியம், பயங்கர கவலை. இது சொல்லும்போதே 999 பேர் நரகவாசிகளா அப்படின்னு உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும், எனக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம எல்லாரையும் விடவும் அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் அவ்வளோ கவலையோட முகமெல்லாம் மாறிப்போச்சு. ரசுல்லா கிட்ட கேட்குறாங்க, யார் ரசுல்லா 999 பேர், ஒவ்வொரு ஆயிரத்துலேயும் 999 பேருனா அப்போ நாங்கள்லாம் சொர்க்கம் செல்வோமா, எங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன, உங்களுடைய உம்மத்துடைய நிலைமையெல்லாம் என்னன்ற மாதிரி அவங்க கொஷின் கேட்குறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ கவலை. அப்போது ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, இந்த முஹம்மதுடைய உம்மத்து வந்து நாளை மறுமை நாளில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு காளை மாட்டை எடுத்துக்கங்க, ஒரு கருப்பு நிற காளை மாட்டில் ஒரே ஒரு வெள்ளை முடி இருந்துச்சுன்னா அந்த ஒரு வெள்ளை முடி தான் முஹம்மதுடைய மொத்த உம்மத்தாக இருக்கும்னு ரசுல்லா சொல்கிறாங்க. எப்படி ஒரு காளை மாட்டில் எவ்வளோ கருப்பு முடி இருக்கும், அதில் ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு வெள்ளை முடி தான் முஹம்மது நபியுடைய மொத்த உம்மத்து. இப்போ எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லாருமே முஹம்மதுடைய உம்மத்து தானே, ரசுல்லாவுடைய உம்மத்து தானே. இவங்க எல்லாருமே ஒரு கணக்கிட்டு அந்த மஹசரில் நிற்க போகிற அத்துணை மக்களுக்கு மத்தியிலையும் அவங்க ரசுல்லாவுடைய உம்மத்து ஒரு வெள்ளை முடியுடைய அளவு தான் இருக்கும்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் இன்னும் 1000 பேரில் 999 பேர் நரகவாசிகள்னு சொல்லி காமிக்கிறாங்க. இது கேட்டதுமே சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலை. அப்போ ரசுல்லா இடத்துல கேட்குறாங்க, நாங்கள் என்ன ரசுல்லா பண்ணுவோம், நாங்கள் சொர்க்கம் செல்வோமா அப்படின்னு சொல்லிட்டு கவலையாகவே கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, அந்த சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களில் கால்வாசி மக்கள் நீங்களாக தான் இருப்பீங்க, முஹம்மதுடைய உம்மத்தாக தான் இருக்கும் அப்படின்றத ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இதை கேட்டதுமே சஹாபாக்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க, சந்தோஷமாக சொல்கிறாங்க. அடுத்து ரசுல்லா சொல்கிறாங்க, சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களில் 3ல் ஒரு பங்கு முஹம்மதுடைய உம்மத்தாக தான் இருக்கும், என்னுடைய உம்மத்தாக தான் இருக்கும்னு சொல்லி காமிக்கிறாங்க. இதை கேட்டதும் சஹாபாக்கள்லாம் அகைன் அல்லாஹு அக்பர்னு சந்தோஷமாக கத்துறாங்க. அடுத்து ரசூலா சொல்கிறாங்க, சொர்க்கவாசிகளில் 50 பேர் 100 பேர் சொர்க்கம் சொல்கிறாங்கன்னா அதில் 50 பேர் பாதிக்கு பாதி முஹம்மது நபியுடைய உம்மத்தாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்பவும் சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர்னு சத்தமாக சொல்கிறாங்க. நாமளும் சொல்லுவோம் அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் தந்த ஒரு பெரிய ஒரு அருட்கொடைனா அது நம்முடைய ரசுல்லா தான், நம்முடைய இறை தூதர் தான். ஸோ அவங்க மூலியமாக தான் இன்றைக்கி நம்ம அவ்வளோ மார்க்கம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரசுல்லா கூட ஒரு முறை சொல்லி காமிப்பாங்க, ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னாடியும் அவங்க எல்லாரும் வருவாங்க நாளை மறுமை நாளில். அப்போது சில நபிமார்களுக்கு பின்னாடி நிறைய மக்கள் வருவாங்க, சில நபிமார்களுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க, சில நபிமார்களுக்கு பின்னாடி நூற்றுக்கணக்கில், இன்னும் சில நபிமார்களுக்கு பின்னாடி ரெட்டை டிஜிட்டில் இருக்கக்கூடிய மக்கள்ஸ் வருவாங்க, 20 பேர் 30 பேர். இன்னும் சில நபிமார்களுக்கு பின்னாடி ஒரு டிஜிட்டில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் சிலருக்கு பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க, தன்னுடைய மனைவி மக்கள் பிள்ளைங்கள் கூட இருந்திருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் வருவாருன்ன மாதிரியெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காமிச்சிருக்காங்க. அவ்வளோ நபிமார்கள்லையும் அல்லாஹ் தாலா நம்மளை இந்த முஹம்மதுடைய உம்மத்தில் படைச்சான் இல்லையா, அதுக்காகவும் நாம் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தணும். ஸோ ரசுல்லாவுடைய உம்மத்து தான் இந்த இறுதி உம்மத்து தான் சொர்க்கத்தில் பாதிக்கு பாதி இருப்பாங்கன்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காமிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா, நாளை மறுமையில் அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஒரு காளை மாட்டில் கருப்பு முடி எவ்வளோ இருக்கும், அதில் ஒரே ஒரு வெள்ளை முடியாதான் நாம் இருக்க போகிறோம். அதுலேயும் நாம தான் சொர்க்கத்தில் பாதிக்கு பாதியாக இருப்போம்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. அப்போது அந்த சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் வேண்டுவோம், நம்முடைய காரியங்கள் எல்லாம் சரி பண்ணுவோம், ரப்பிடத்தில் கையேந்துவோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.